இப்பவே இந்த ஆர்கனைசர்ஸ்லாம் நிறைய இடங்கள்ல என்ன பண்ணிவிடுறான்னா என்கிட்ட கேட்கிறா, 5 நாளா பேச போறேன், 2.5 மணி நேரம் நீங்க மட்டுமா பேச போறேன், நடுவுல தீர்த்தம் கூட குடிக்க மாட்டேளா, கேட்கற மாதிரி இருக்குமா? அது அட்டென்ட் பண்ணாதான் தெரியும், அது எனக்கு தெரியாதே, கேட்கற மாதிரி இருக்குமானா எனக்கு எப்படி தெரியும்? ஆனா ஒண்ணு என்னன்னா, இந்த 2.5 hours 2 hours உபன்யாசம்ங்கிறதெல்லாம் இப்பெல்லாம் பெரிய விஷயமா இருக்கு. அப்ப அந்த காலத்துல விஸ்வாமித்திரர் யோசிச்சார், இந்த 2 குழந்தைகளுக்கு எப்படி அர்த்தம் சொல்றதுன்னு. ட்ரெடிஷ்னல் டெக்னிக், கதை சொல்லிண்டே இருந்தார். 9 கதை சொன்னார் விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணாளுக்கு. 9 கதை சொன்னார். குஷிகசுத கதித விதித நவவிவித கதை. அந்த 9 கதைகளில் ஒரு கதை கங்கை எப்படி தோன்றினாள். அது எப்படி தோன்றினாள்னா, பிராச்சீனத்துல ஒரு நம்பிக்கை, சகர சக்கரவர்த்தின்னு ஒரு ராஜா, அவர் அஸ்வமேதம் செய்தான். அந்த அஸ்வமேதத்துக்கு வைத்திருந்த குதிரையை யாரோ அபகரித்தார்கள். Usual suspect Indiran. Indiran எடுத்துன்னு போயிட்டாங்கிறது சிசிடிவில தெரிஞ்சுடுத்து. அந்த குதிரையை எங்க வச்சான்னு தெரியல. 60,000 பிள்ளைகளும் தேட போனா, அது வந்து இவன் ரொம்ப சாமர்த்தியமா என்ன பண்ணிவிட்டான் இந்திரன், கபிலவாசுதேவருடைய ஆசிரமத்துல கட்டிட்டு போயிட்டான். இந்த 60,000 பிள்ளைகளும் கபிலர் தான் எடுத்துட்டான்னு நினைச்சு கபிலர் அட்டாக் பண்ண போனா, கபிலர் ரொம்ப தபோபலத்தோடு கூடியவர், பஸ்மமாக்கி விட்டார். எல்லாம் சாம்பலா போயிடுத்து. இதுகள் கிட்டேந்து வர சிக்னல், அந்த மொபைல் சிக்னலே வராம போயிடுத்து. அப்பா என்ன பண்ணார், அசமஞ்சஸ்னு ஒரு பிள்ளை அமைச்சார். இன்னொரு பிள்ளை இருந்தது அவருக்கு, ஸ்டெப்னி பேக்கப் மாதிரி ஒண்ணு வச்சிருக்கார். அசமஞ்சஸ்னு பேரு, பேருக்கு ஏத்த மாதிரி தான் பிள்ளை. அது அங்க போச்சு போச்சு, தேடி கீடி பார்த்தது ஒண்ணு இல்லை. அதான ஒண்ணு அம்சுமான் போனான். இப்படி எல்லாம் போகும்போது ஒரு ஒரு பரம்பரையா போனான். இப்போ எங்க இருக்கானே தெரியல. அப்புறம்தான் ஒரு நாள் ஒரு மரத்தின் கிளையில் கருடன் அமர்ந்தபடியே சொன்னார், இவாள்லாம் பஸ்மமா போயிருக்கா, இவாளை உத்தரணம் செய்ய வேண்டும் என்றால் கங்கா நதி வர வேண்டும். அந்த கங்கை நதி வர வேண்டும் என்றால் பகீரதா நீ பிரயத்தனம் மேற்கொள்ள வேண்டும். அப்போ பகீரதன் பிரயத்தனப்பட்டு கங்கை வந்தாள், பாகீரதியாய் வந்தாள், அலகநந்தாவாய் வந்தாள், நந்தினியாய் வந்தாள் என்று சொன்னால் காரணம் பகீரதன். பகீரதனுக்கு வழிகாட்டியாய் கைடா இருந்தவர் கருடன். மறுபடியும் கருடன் வந்துட்டார் பாருங்க, தொட்ட இடத்தெல்லாம் கருடன் வருவார். இது அடுத்தது இதே ஸ்ரீமத் ராமாயணத்துல ஆரண்யா காண்டத்துல ஒரு இடம். இந்த ஆரண்யா காண்டத்துல எங்க வரும்னா, ராவணன் லங்காவின் அதிபதியாக இருக்கின்றான். அவனுக்கு சில ஹாஃப் பிரதர்ஸ் இருக்கா, கரன், தூஷணன், திரிசிரஸ். அவளெல்லாம் ஒரு சின்ன கேம்ப் மாதிரி போட்டு ஜனஸ்தானத்துல வச்சிருக்கான். ஜனஸ்தானத்துல வச்ச உடனே ராமர் வந்து அவளை அட்டாக் பண்ணி விட்டார். ஏன்னா சூர்பனகா கர்ப்பபங்கம் ஏற்பட்ட உடனே அவ போய் கரதூஷணாதிகள் கிட்ட போய் சொல்றா, அண்ணா மூக்கு போய் எடுத்துண்ணா அப்படின்னு சொன்ன உடனே இவாள்லாம் நேர யுத்தத்துக்கு வரா.
வந்த உடனே அசகாய சூரனாய் அனபாய சாகசனாய் ராமர் இவாள அடிச்சுடுறான். ராமருக்கு தெரியாது இந்த கரதூஷணாதிகள்லாம் ராவணனுடைய அசெட்ஸ்ன்னு. நம்மளும் பக்கத்து தேசத்துல அடிக்கும் போது இது இன்னொரு நாட்டு அசெட்டுன்னு நமக்கு தெரியாதே, நம்ம அடிச்சுட்டோம், அப்புறம் தானே சீஸ் ஃபயர் ஆச்சு. அந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கும்போது இது ராவணனுடைய அசெட்டு தான் இந்த கரதூஷணாதிகள்னு இவளுக்கு தெரியல. தெரிஞ்ச உடனே என்ன ஆயிடுத்து, ராவணனுக்கு கோபம், என்ன இப்படி ஆயிடுத்தான்னு நினைச்ச போது சூர்பனகா மறுபடியும் வரா. அவ சொல்றா, அண்ணா நான் வேற எதுக்கும் போல, my only objective was to fetch Sita for you. This was not her objective. Her objective was to propose to Rama. அதனால அவ எப்படி மேனிப்புலேட்டிவா இருக்கா பாருங்க. அதை ராவணன் வாங்கிடுறான். அதனாலதான் கம்பர் சொல்றார், கரன் இறந்ததையும் மறந்தான், தங்கை மூக்கினை அருந்ததும் மறந்தான், எல்லாத்தையும் மறந்து போயிட்டானா ராவணன். கேட்ட மங்கையை மறந்திலாதான், கேட்ட சீதை மட்டும் அவன் புத்தியை விட்டு போலியான். இப்ப சீதையை அபகரணம் செய்ய வேண்டும், அவளை கிட்னாப் பண்ணணும். ஏன்னா ராமன் ஒரு பெரிய பலசாலி. அப்ப என்ன யூஸ் பண்ணலாம், டெக்னிக் ஒண்ணு யூஸ் பண்றான், கிட்னாப்பிங் டெக்னிக். அதுக்கு மாரீச்சன்கிற தன்னுடைய சொந்தக்காரனை வச்சு அபகரிக்கலாம் நினைச்ச போது மாரீசன் கிட்ட போறான். இதை நீங்க கூர்ந்து கவனிச்சேன்னா புரியும். பாரத தேசத்துக்கும் லங்கைக்கும் நடுவுல ஒரு தீவு. நேற்று அந்த தீவை பத்தி நான் ஒரு விஷயம் சொன்னேன், பாம்பன் ஐலண்டுன்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா? அதனாலதான் 5 நாள் உபன்யாசத்துக்கும் வரணும். அதனால நேற்றைய தினம் அந்த இடத்தை சொல்லும் போது ஒரு மரம், அந்த மரத்துல ஒரு பேனியன் ட்ரீ, அதுக்கு சுதர்மான்னு பேரு ராமாயணத்துல. அந்த சுதர்மா என்கின்ற மரத்தின் நிழலுக்கீழே மாரீசன் மாரீச்சானந்தாவா மாறிவிட்டான். ஏன்னா பீகார்ல செய்த யாகத்தில் ராமர் அடித்த மாரீசன் தான் இப்ப பாம்பன் ஐலண்ட்ல விழுந்திருக்கான். இப்ப ராவணன் அங்க போறான். ராவணன் போனா மாரீச்சனோட பேசினா, நீ மானா போனா மாரீசன் மாட்டேன்னா ரொம்ப விண்ணப்பிச்சோம்னா போனா, இவ்வளவுதானே சொல்லணும் வால்மீகி. அவர் அதை சொல்லல. சுதர்மாங்கிற மரத்தின் நிழலுக்கீழே அமர்ந்து கொண்டிருந்த மாரீசனை பார்த்தார். சுதர்மானா என்னன்னு கேட்டார். அன்று ஒரு நாள் கருடன் அமர்ந்த மரத்தின் கிளை இது அப்படின்னு அந்த இடத்துல எடுக்கிறார். இது எப்ப சார் கருடன் இங்க வந்து உட்கார்ந்துட்டார்னா, இப்ப கருட சரித்திரத்துக்குள்ள போறார். ஆரண்யா காண்டத்திலையும் வருது, கிஷ்கிந்தா காண்டத்திலையும் வருது. கஷ்யப பிரஜாபதிக்கும் வினதைக்கும் பிறந்த இரு பிள்ளைகளில் மூத்த பிள்ளைக்கு அருணன்னு பேர். அவர்தான் சூரிய பகவானுக்கு சாரதி ஆயிட்டார். ரெண்டாவது பிள்ளை ரொம்ப பலசாலியாக பிறந்தான், சுபர்ணன்னு பேர் அந்த குழந்தைக்கு. இது நன்னா பறக்கும், அப்படி இப்படி போகும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒரு நாள் அப்பா கிட்ட போய் சொல்லிடுத்து, அப்பா எனக்கு ரொம்ப பசிக்கிறது அப்படின்னு. கருடன் என்ன சாப்பிடுவார்? கோவில் கருடன் புளியோரை சாப்பிடுவார்.
நீங்க கோவில்ல போய் கருடனுக்கு சன்னதி வைக்கும்போது புளியோரை தெரிஞ்சாதான் தான் வைப்பார். ரியல் கருடன் பாம்பு தான் சாப்பிடுவார். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ, கருட் ஸ்னேக்ஸ் காத்தே ஹேன் கியா, ஓ ஸ்னேக் he காயங்கே. கருடன் என்னன்னா சாப்பிடுவார். இதெல்லாம் ஒரு பெரிய, இப்ப இது ஒரு 10 செகண்ட்ஸ் இஷ்யூ ஆயிடும் பாருங்க. துஷ்யந்த் கூறிவிட்டார் கருடன் பாம்பு சாப்பிடுவார் என்று. இதை பாருங்க, கோவில் கருடன் புளியோரை தான் சாப்பிடுவார். ஏன்னா இப்ப கோவில்ல போய் நம்ம பாம்பெல்லாம் வச்சுருக்க முடியுமா அந்த சன்னதியில? அங்க புளியோரை தான் சாப்பிடுவார். நிஜம் கருடன் பாம்பு சாப்பிடுவார். ஆனா இந்த கருடன் ரொம்ப பெரியவர், அவருக்கு பாம்பெல்லாம் போறாது. உடனே அப்பா கஷ்யப்பர் கிட்ட போய் கேட்டார், what should I eat papa அப்படின்னார். பப்பா சொன்னார், இங்கேந்து தள்ளி ஒரு தீவுல ஒரு யானையும் ஒரு ஆமையும் சண்டை போட்டு இருக்கு, அது ரெண்டுத்தையும் சாப்பிட்ரு அப்படின்னு இருக்கு. மகாபாரதத்தை ஸ்லோகம் இருக்கு. இப்ப கருடன் பறந்து போனார். எந்த பக்கமா போனார்? இப்போ கட் திரும்பி நான் கிஷ்கிந்தா காண்டத்துக்கு வரேன். சுக்ரீவனுக்கும் ராமருக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது. ஏன்னா சுக்ரீவனுடைய ஒய்ஃபு கடத்தப்பட்டாள், ராமர் ஒய்ஃபு கடத்தப்பட்டார். ரெண்டு பேருக்கும் ஒரு ஒப்பந்தம். அவர் கிஷ்கிந்தைக்குள்ள நுழைஞ்சுட்டார். கர்நாடகದ ಒಳಗಡೆ ಬಂದ್ಬಿಟ್ರು. இவாளோட ரெண்டு பேருக்கும் ஒப்பந்தம் வச்சாந்து. சீதா கபீந்திர க்ஷணதாச்சராணாம் ராஜீவ ஹேமோஜ்வலனோபமானி சுக்ரீவராம பிரணய பிரசங்கே வாமானி நேத்ராணி சமம் ஸ்புரந்தினர் வால்மீகி. ஒப்பந்தம் வந்துடுத்து. அப்ப வாலிய வதம் பண்ணிட்டு ராஜ்யத்தை மீட்டு கொடுத்து சுக்ரீவனை ராஜா வாக்கியாச்சு. உடனே சுக்ரீவன் தன்னுடைய வானர சைன்யத்தை விட்டு சீதையை தேட வச்சிருக்கணும். ஆனா அவன் என்ன சொல்லிட்டானா, இது சாதுர்மாசியம், மழைக்காலம், நம்ம குரங்கெல்லாம் சைனஸ் ப்ராப்ளம் வந்துரும், அதுக்கு மழையில போய் தேடிச்சுன்னா ಆಗಲ್ಲ ನಮ್ಮ ಹತ್ರ ಒಂದು 4 months ಬಿಟ್ಟು ನಾವು ಬರ್ತೀವಿ ಸ್ವಾಮಿ அப்படின்னா. ஆயிடுத்து. 4 மாசம் ஆச்சு. ராமருக்கு கோபம் வந்தது. ரிமைண்டர் எல்லாம் கொடுத்து பார்த்தார். ஒரு பக்கம் தான் டிக்கு போச்சு, இன்னொரு பக்கமா ப்ளூவா மாறல. உடனே கோபம் வந்து லக்ஷ்மணன் அமிச்சார். லக்ஷ்மணனுக்கு வந்தது கோபம். வாலி சுக்ரீவனிடத்தில் சென்றார். ஹனுமான் நடுவில் ஆச்சாரிய ஸ்தானத்திலிருந்து மன்னிச்சுடுன்னு கேட்டார். தாரையும் வந்து கிம் கோப மூலம் மனுஜேந்திர புத்திரனா. இப்ப குரங்குகளை எல்லாம் அழைத்து நீங்கள் வெவ்வேறு இடங்களுக்கு போகணும்னுட்டான். இது வந்து இந்த குரங்குக்கெல்லாம் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கு. எல்லா குரங்கோட பத்னி எல்லா அதுகள்லாம் சொல்றது, நம் ஹஸ்பண்ட் ஃபாரின் ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾರ್ರಿ, ಅವರು ஆன்சைட் ப்ராஜெக்ட் ಹೋಗ್ತಾ ಇದ್ದಾರೆ அப்படின்னு அதுகள் பேசிக்குது. அதனால எல்லாத்தையும் ஒரு ஒரு டிப்ளமேட்டிக் மிஷன்ல இந்த பக்கம் ஒரு 4, அந்த பக்கம் ஒரு 8, அந்த பக்கம் ஒரு 3 எல்லாம் அனுப்ப வேண்டியதுதான். அதனால எல்லாத்தையும் கூட்டி நீங்க பக்கம் போங்க, அந்த பக்கம் போங்க. அதுல ஈஸ்ட் பக்கமா சில குரங்குகள் போறது பாருங்க, வானரங்கள். அதை கூட்டுட்டு சுக்ரீவன் சொல்றான், குரங்குகளே நீங்க ஈஸ்ட் பக்கமா போகும்போது சமுத்திரத்தை தாண்டி போவேள். ஒண்ணு லேண்ட் ரூட்டா போகலாம், இல்லாட்டா வாட்டர் ரூட்டா போகலாம். இப்படி போகும்போது ஒரு தீவு வரும், யவத்வீபம்னு பேருங்கிற. யவத்வீபம்னு பேரு. அது என்ன துவீபம்? ஐலண்ட் யவத்வீபம். யவனா என்னன்னா, பிராச்சீனத்துல இது ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி மகாபெரிவா இருந்தபோது ஒரு சதஸ் ஏற்பாடு பண்ணார்.
வேதம் பிராச்சீன காலத்திலேருந்து சொல்லின்னு வரா. வடக்குல ஒரு திணுசுல சொல்றா, தெற்குல ஒரு திணுசுல சொல்றா. ரெண்டுத்துக்கும் சாமியம் இருக்கான்னு பாக்கிறதுக்கு, சிமிலாரிட்டி இருக்கான்னு பாக்கிறதுக்கு ரெண்டு கோஷ்டியையும் உக்காத்தி வச்சு ஒன்னா சொல்லுங்கன்னா எல்லாம் சொல்லி முடிச்ச உடனே பெரியவா கிட்ட ஒருத்தர் கேட்டார், நீங்க என்ன இதுல இருந்து தெரிஞ்சுட்டேன்னு. அப்ப பெரியவா சொன்னா கிட்டத்தட்ட எல்லாம் சேம், நார்த்ல சொல்ற வேதமும் சவுத்துல சொல்ற வேதமும் சில சில இடங்கள்ல வித்தியாசம் வருது. அதுல ஒரு இடம் மகா பெரியவா சொன்னா யகாரம் வர வேண்டிய இடத்துல எல்லாம் வடக்குல ஜகாரம் வரும். யஸ்மைன்னு சொல்ல வேண்டிய இடத்துல எல்லாம் நார்த்ல ஜஸ்மைன்னு சொல்லுவா. யமுனான்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவ ஜமுனான்னு தான் சொல்லுவா. அப்ப ய ஜ ரீப்ளேசபிள் லெட்டர்ஸ். எப்போ ராமாயணத்துல யவத்வீபத்துல போய் தேடுங்கிறாரோ அப்ப யவங்கிறது ஜவ Java. Java is the western most island of the archipelago nation of Indonesia. அப்படியே நீங்க போனேன்னா ஒரு இடத்துல என்ன கூர்ம, ராமாயணம் மாதிரி இன்னொரு கிரந்தம் நமக்கு அமையாது. நம்ம ஏதோ அந்த லண்டன் ராணியோட தலையில கோஹினூர் இருக்கு, எடுத்துன்னு வாங்கோ மோடி எடுத்துன்னு வர சொல்லுங்கிறா. நம்ம கோஹினூர் ராமாயணம். அந்த கல்லை வச்சு நீ என்ன பண்றது? இதுல ஒரு இடத்துல சொல்றான் சுக்ரீவன், நீங்க ரொம்ப தூரமா போயிட்டேன்னா ஒரு தீவு இருக்கும். வானரங்களை பார்த்து சொல்றார், நீங்க கிஷ்கிந்தா காண்டத்தை ஒரு தடவை சேவிக்கணும், இது வேர்ல்ட் அட்லஸே வந்துரும் அதுல. அந்த இடத்துல சொல்றார், நீ ஒரு தீவுக்கு போ, அந்த இடத்துல பிராமணர்கள் அர்க்யம் விட்டுருப்பா. அங்க மத்தியான சமயத்துல அர்க்யம் விடும்போது நமக்கு அப்பதான் இங்க சூரியன் உதிச்சிருக்குங்கிறான் சுக்ரீவன். அப்ப 6 hour கேப்ப சொல்றான். அப்ப இந்த ஜப்பான் ஃபிஜி ஐலண்ட்ஸ் லைன்ல இருந்து நீங்க பார்த்தேன்னா தான் உங்களுக்கு 5 hour 6 hour time difference வரும். அந்த அளவுக்கு ஈஸ்ட்ல போறா. அப்போ இந்த நான் ஓரளவுக்கு நீங்க வேர்ல்ட் மேப்பை வச்சு பார்த்தேன்னா ஜாவாலேருந்து ஆரம்பிச்சு ஜகார்த்தா இப்படி போய் பாலி வழியா போனேன்னா பப்புவா நியூ கினியான் ஐலண்ட்ஸ் வரும். இதுக்கு நடுவுல ஒரு ஐலண்ட் இருக்கு, ஃப்ளோரஸ்னு பேரு, FLORES, Flores ஐலண்டுன்னு பேரு. அந்த ஐலண்டுல இன்னைக்கு மியூசியம் ஒண்ணு இருக்கு, அங்க ஃபாசில்ஸ் கிடைக்கிறது. அந்த ஐலண்டுல மட்டும் ஸ்டெக்லிட்டன்ஸ்னு குட்டி யானை, இப்ப நம்ம ஆத்துல எல்லாம் நாய் வச்சுக்கிறா பாருங்க, அந்த நாய் அளவுக்கு தான் யானையே இருக்கும். அந்த மாதிரி யானைகளும் ஆமைகளும் இருந்துதான். அதை தான் கஷ்யப்பர் போய் கருடா நீ போய் சாப்பிடுங்கிறார். இது நமக்கு தெரியறதான்னு கேட்டா இப்ப நீங்க பார்க்க வேண்டிய ஸ்லைட்ஸ்ல அடுத்த ஸ்லைடு பாருங்க. கருடன் வந்து ஒரு கல், ஒரு ஸ்கல்ப்சர் இருக்கும், இப்படி ரக்கையை வச்சுட்டு இருப்பார். அது திருவடி கிட்ட பார்த்தேன்னா ஒரு யானை அண்ட் ஆமை தெரியறதோ? தெரியறதா அந்த போட்டோல? இது இந்தோனேஷியால சந்தி சுக்கு அப்படிங்கிற இடத்துல 600 வருஷத்துக்கு முன்னாடி கண்டெடுக்கப்பட்ட ஒரு கல். அதுல அந்த கருடன் வந்து ஒரு ஆமையையும் ஒரு யானையையும் பிடிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. இது ராமாயணத்திலயும் வருது. அடுத்த ஸ்லைடு பாருங்க.
அடுத்த ஸ்லைட்ல கருடன் கையில ஆமை, இன்னொரு கையில யானையை பிடிச்சுன்னு போறார். தெரியறதோ அந்த போட்டோ? அவர் மேண்டிபிள்ஸ், அவரோட பீக்ல ஒரு அழகான ஒரு பிரான்ச் தெரியும். அந்த பிரான்ச்ல நிறைய பேர் தொங்கின்னு இருக்கா. தெரியறதா அந்த போட்டோ? இது எங்கன்னா திருநெல்வேலி கிட்ட திருக்குறுங்குடின்னு ஒரு திவ்யதேசம் இருக்கு. போன வருஷம் 108 திவ்யதேசங்கள்ல நான் இதை சொன்னேன். பாண்டிய நாட்டு திவ்யதேசங்கள் வரும்போது திருக்குறுங்குடி சொன்னேன். அந்த கோபுரத்துல, சித்திர கோபுரத்துல வெளிப்பக்கமா போனேன்னா ஒரு பேனா எந்த ஹைட் இருக்கும் அந்த ஹைட் தான் இந்த ஸ்கல்ப்சர். நீங்க அதை you can easily miss. என்ன டீட்டெயில் பண்ணியிருக்கா பாருங்கோ. அதாவது இந்த ஆலயங்கள்லாம் எப்படி நம்ம பிரகடனம் படுத்த வேண்டிய ஆலயங்கள், என்னமா கல்லை வச்சு செதுக்கியிருக்கா. இதுக்கு கதாபாகத்துக்கு வரேன். கஷ்யபருடைய வார்த்தை தந்தையார் சொல்லியிருக்காருங்கிறத கேட்டுட்டு கருடன் ஜாவா தாண்டி புளோரஸ் ஐலண்டுல ஆமையையும் யானையையும் பிடிச்சுன்னு வராரா. ஏன்னா அவரோட கிளாஸ்ல அவ்வளவு பவர் இருக்கு. அதை பிடிச்சுண்டு வரார். மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் இல்லையா, திரும்பி பறந்து வரார். வரும்போது பாம்பன் ஐலண்டுல டிரான்சிட். இன்னைக்கும் நீங்க வந்து விதேசத்துக்கு போனீங்கன்னா லுஃப்தான்சானா ஒரு பிராங்க்ஃபர்ட்ல டிரான்சிட் இருக்கும், எத்திஹாட்னா ஒரு அபுதாபியில டிரான்சிஷன் இருக்கும், எமிரேட்ஸ்னா துபாயில டிரான்சிஷன் இருக்குங்கிற மாதிரி இவர் பாம்பன் ஐலண்ட்ல டிரான்சிஷன்ல ஒரு மரத்தின் கிளையில ஹாப்பான்னு வந்து உட்காந்துக்கிறார் கருடன். ஒரு கால்ல ஆமை, ஒரு கால்ல யானை. இவரோட பாரம் தாங்காம அந்த கிளை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா முறிய ஆரம்பிக்கிறது. இவர் எதேச்சியா பார்த்தா அந்த கிளையில சின்ன சின்ன மக்கள் தொங்கின்னு இருக்கா, குட்டி குட்டியா இருப்பா. அவளுக்கு ஹாபிட்ஸ்னு பேரு. இன்னைக்கு நம்ம ஹாபிட்ஸ்னு சொல்றோம் இல்லையா, லிலி புட்ஸ் நம்ம கலிவர் டிராவல்ஸ்ல கேள்விப்படுவோம். அவளுக்கு சம்ஸ்கிருதத்துல வாலகில்யாள்னு பேரு. இன்னைக்கும் யோகால வாலகில்யாசனான்னு வரும், அப்படி தலைக்கீழ தொங்கணும். இந்த ரிஷிகள்லாம் தொங்கின்னு இருக்கா. ஐயோயோ இந்த கிளை முறிஞ்சு போயிடுத்துனா இத்தனை குட்டி குட்டியா மகர்ஷிகள் செத்து போயிடுவாளேன்னு கருடன் என்ன பண்ணாரா, அந்த கிளையோடு கூடிய ரிஷிகளை தன்னுடைய பீக்குக்கு நடுவுல சுமந்துண்டாராம். அப்படியே பறந்து போனார். இப்ப பறந்து போகும்போது தவம் செய்து கொண்டிருந்த ரிஷிகளுக்கு திடீர்னு பார்த்தா ஏதோ ரொம்ப காத்தடிக்கிற மாதிரி இருக்கு. இவ இப்படி பறந்து பார்த்தா கருடன் எங்கேயோ பிளைட்ல கூட்டுன்னு போயிட்டு இருக்கார். என்னமா நீ பறந்து போறப்பா, உனக்கு கருடன் இனிமேல் பேருன்னு வச்சுட்டா. எப்படி இவர் பறந்து சென்றார், பறந்து வந்தார், எடுத்து சென்றார் என்ற விஷயத்தை என்னுடைய ஹீரோ தேசிகன் வர்ணிக்கிறார். கருடமகில வேத நீடாதிரூடம் த்விஷத் பீடனோத்கண்டித குண்ட வைகுண்ட பீடீகிருத ஸ்கந்த மீடே ஸ்வநீடா கதி பிரீத ருத்ராசு கீர்த்திஸ்தனாபோக காடோபகூட ஸ்புரத்கண்டகவ்ராத வேத வியதா வேபமான த்விஜிஹ்வாதி பாகல்ப விஷ்பாரியமான ஸ்படா வாட்டிகாரத்ன ரோஜிஷ்டடாராஜினி நீராஜிதம் காந்தி கல்லோலி நீராஜிதம் ஜெய கருட சுபர்ண கர்வீதராஹார தேவாதி பாஹார ஹாரின் திவௌகஸ்பதி க்ஷிப்த தம்போளி தாரா கிணாகல்ப கல்பாந்த வாதூல கல்போதயானல்ப வீராதி நோத்ய சமத்கார தைத்யாரி ஜைத்ர துவஜாரோக நிர்தாரி தோத்கர்ஷ சங்கர்ஷனாத்மன் கருத்மன் மருத்பஞ்சகாதீஷ சத்யாதி மூர்த்தே ந கஷ்டித் சமஸ்தே நமஸ்தே புனஸ்தே நமஹ நம இதமஜஹத் ச பர்யாய பர்யாய நிர்யாத பக்ஷ நிலாஸ்பாலனோத்வேலபாதோதி வீச்சி ச பேட்டாஹதாகாத பாதாள பாங்கார சம்க்ருத்த நாகேந்திர பீடா ஸ்ரீணீபாவ பாஸ்வன்ன கஸ்ரேணயே சண்டதுண்டாய நிருத்ய குஜங்க ப்ருவே வஜ்ரிணே தம்ஷ்ட்ரயா துப்யம் அத்யாத்ம வித்யா விதேயா விதேயா பவத்தாஸ்யமாபாதயேதாதயேதாஸ்ய மே மனுரனுகத பக்ஷி வக்திர ஸ்புரத்தாரகஸ்தாவகச்சித்ரபானு பிரியா சேகரஸ்திராயதாம் நஸ்திரிவர்காபவர்க பிரசூதி பரவ்யோம தாமன் பலத்வேஷி தர்ப்ப ஜ்வலத்வாலகில்ய பிரதிஜாவதீர்ண ஸ்திராம் தத்வபுத்திம் பராம் பக்திதேனும் ஜெகன்மூல கந்தே முகுந்தே மகானந்த தோக்த்ரீ மகீனாம் அஹீனாம் அஹீனாந்தகான்னு தேசிகன் எடுக்கிறார். அந்த கருடன் பறந்து வந்தாராம். எந்த மரத்தின் கிளையில் இருந்தபடியே இவர் அந்த வாலகில்யால ஆதரித்தாரோ அந்த மரத்துக்குத்தான் சுதர்மான்னு பேரு. அதுக்கு கீழே தான் மாரீச்சன் அமர்ந்தபடி இருந்தான். இப்போ இந்த கருடனுடைய அந்த பறக்கும் விதம் ஆரண்யா காண்டம், அதே சமயத்தில் கிஷ்கிந்தா காண்டத்தில் சேர்த்து சொல்லப்பட்டது. அதாவது யுத்த காண்டத்துல 3 இடங்களில் ராம லக்ஷ்மணர்கள் அப்படியே அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழறா. ரெண்டாவது மூணாவது தடவைத்தான் ஹனுமான் போய் சஞ்சீவனிங்கிற பர்வதத்துல இருக்கக்கூடிய மூலிகைகளை எடுத்துன்னு வர்றார். முதல் தடவை இவா ரெண்டு பேரும் மோகிச்சு கீழே நாகாஸ்திர பந்தத்தால விழும்போது கருடன் அந்த இடத்துல வர்றார். கருடன் வந்த உடனேயே நாகங்கள்லாம் கீழே போறது. இப்போ ராமர் வந்து கருடனை பார்த்து கேட்கிறார், நீர் யார்? அப்போ ரொம்ப அழகா விஸ்தீரணமா கருடன் சொல்றார், அப்பா நான் யாருன்னு கேட்கறீ, இத்தனை நாளா உன்னை நான் சுமந்துட்டு இருக்கேனே. அதெல்லாம் இல்லை, இவருக்கு தான் மனுஷ்யாவதாரமாச்சே, அதனால சொல்றாரு, இல்ல நான் ஒரு காரியமா வந்தேன், உங்களை விடுவிச்சேன் போனேன்னு. இந்த இடம் எவ்வளவு முக்கியங்கிறதுக்காக சொல்றேன். பொதுவா வாழ்க்கையில சில சில கஷ்டங்கள் இருக்கும்போது ஒரு ஜோதிஷ சாஸ்திரத்துல நிபுணர்கிட்ட போய் கேட்கறது ஒரு வழக்கமா உலகத்துல நம்ம வச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி கஷ்டம் இருக்கே, அந்த மாதிரி கஷ்டம் இருக்கே. அதுல வெவ்வேறு காரணங்களால அவ தோஷங்கள்னு சொல்லுவா. ஒண்ணு பித்ருதோஷம் இருக்கலாம், இல்லாட்டா குலதெய்வ வழிபாடு செய்யாமல் இருந்திருக்கலாம், மாதா பிதாக்களுக்கு கைங்கரியம் செய்யாமல் இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல ஒரு கஷ்டம்.
அதுல நாகதோஷம், கால சர்ப்பதோஷம் இத்தியாதிகள்லாம் வரும். அதுக்குதான் நிறைய பேரு கர்நாடக மாநிலத்துல கேள்விப்பட்டிருக்கேளான்னு தெரியல, குக்கே அப்படின்னு ஒரு இடம் உண்டு. அங்க சுப்பிரமணிய கஷேத்திரம். அங்க முருகனுடைய க்ஷேத்திரத்துக்கு போய் ஒரு கால சர்ப்ப சாந்தியோ சர்ப்பசாந்தியோ செய்வதோ, அல்லது தமிழகத்துல உப்பிலியப்பன் கோவில் கிட்டேயே இருக்கக்கூடிய ஒரு சிவஸ்தலம் ரொம்ப பிரசித்தமானது, திருநாகேஸ்வரம்னு பேர். அங்க வந்து சிவபெருமானுக்கு ஒரு தனி சன்னதி, அம்பாள் வந்து சச்சாமர ரமாவாணி சவ்யதட்சிண சேவிதான்னு ஒரு கோலத்துல இருப்போம். அங்க பிரதட்சிணமா வரும்போது ராகுக்குன்னு ஒரு சன்னதி, ராகு ஸ்தலம்னு பேரு. அந்த இடத்துல ஒரு சாந்தி செய்வது வழக்கம். மூன்றாவது ஆந்திர மாநிலத்து திருப்பதி அருகே இருக்கக்கூடிய ஒரு பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று ஸ்ரீகாளஹஸ்தின்னு பேரு. அங்க சிவபெருமான் வந்து வாயுலிங்கமாகவும் அம்பாளுக்கு ஞான பிரசூனாம்பிகா அப்படிங்கிற பேரோட இருக்கா. அந்த இடத்துலயும் கால சர்ப்பத்துக்கு ஒரு சாந்தி செய்வது வழக்கம். இது எல்லாம் இருக்கட்டும், ராகு ஸ்தலம் இருக்கட்டும், குக்கே இருக்கட்டும், ஸ்ரீகாளஹஸ்தி இருக்கட்டும், எல்லோருக்கும் எல்லா இடத்துலயும் போய் செய்வதற்கான பண வசதியோ உடம்பினால் செய்ய முடியுமோ முடியாமல் போகலாம். இதுக்கு ஒரு சரித்திரம் இருக்கு. இந்த சரித்திரத்தை நீங்க கேட்டேன்னா எப்படி அந்த நாகதோஷம் தீருங்கிறதுக்கு இது ஒரு சரித்திரம். 1000 வருடங்களுக்கு ஏறக்குறைய முன்னாடி தோன்றியவர் தான் தமிழகத்தில் இருந்த ஒரு பெரிய கவிஞர், கவிச்சக்கரவர்த்தி கம்பன் என்று பெயர். இந்த கம்பநாடருடைய இயற்பெயர் என்னன்னு யாருக்குமே தெரியாது. அவரோட ஒரிஜினல் நேம் என்னன்னு யாருமே தெரியாது. தேரெழுந்தூரில் பிறந்தவர். ஆமருவி அப்பன் கோசகனுடைய கருணைக்கு பாத்திரபூதர். என்ன பேரும் தெரியாது. இவர் ராமாயணத்தை 10,348 பாடல்களாக எழுதி அதை தொகுத்து ரொம்ப ஆச்சரியமா எடுத்துட்டு ஸ்ரீரங்கத்துக்கு போனார். ஸ்ரீரங்கத்துக்கு போனோம்னா இன்னைக்கும் நீங்க தாயார் சன்னதி எதிர்க்க மேட்டழகிசிங்கர் எதிர்க்க பார்த்தீங்கன்னா நாலு கால் மண்டபம் ஒன்று உண்டு. அதுதான் கம்பர் மண்டபம்னு பேர். அந்த இடத்துல அரங்கேற்றினார். அந்த ஸ்ரீரங்கத்துல இருந்த வைஷ்ணவ அத்தனை பேரும் வந்து கேட்டா. கேட்டு முடிச்சோடனே இந்த மாதிரி சில சந்தேகங்கள்லாம் இருந்தது. அதுக்கு நிருசிம்மனே வந்து ஆமோதனம் சொல்லி கர்ஜித்து உடனே கம்பன்கிற பேர் ஏற்பட்டது மேட்டழகிய சிங்கரின் அனுகிரகத்தால். அவ அத்தனை பேர்கிட்டயும் கம்பன் கேட்டார், நான் எழுதின ராமாயணம் நன்னா இருக்கா? நன்னாதான்ப்பா இருக்கு, நாங்க வந்து வைஷ்ணவா ராமாயணம் நன்னா இருக்குன்னு தான் சொல்லுவோம். நீ சிதம்பரம் போய் தீட்சிதர்கள் சொன்னா ஒத்துண்டாதான் இது ராமாயணத்துக்கு இன்னும் பெருமை வந்துரும்னுட்டா. சரி, இவர் பாவம் ஓலையெல்லாம் எடுத்துண்டு நேர தேரெழுந்தூர்ல இருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்தவர் ஸ்ரீரங்கத்திலேருந்து சிதம்பரத்துக்கு போனார். இவ என்ன சொல்லிவிட்டா, கிளம்பும் போது 3000 தீட்சிதர்களும் ஒத்துக்கணும்னுட்டா. இவர் மத்தியான வேளையில 12 மணிக்கு ஒருத்தர் ஆத்துக்கு போனார். அங்க ஒரு தீட்சிதர் ரொம்ப ஆசையா ஆத்துக்குள்ள கூட்டுட்டு மிளகோரை, இன்னைக்கும் நீங்க சிதம்பரம் போனேன்னா மிளகு சாதம் அவ்வளவு பிரசித்தம், தொட்டுக்கிறதுக்கு ஒரு கத்திரிக்காய் கொத்து மாதிரி ஒண்ணு பண்ணுவா, அது ரொம்ப நல்லா இருக்கு. அதெல்லாம் YouTube ல போய் பார்த்துங்க, பிரமாதமா ரெசிபி எல்லாம் போட்டிருக்கா. அதனால வந்து இதெல்லாம் ஆச்சு. எல்லாம் நல்லா விருந்தோம்பெல்லாம் பண்ண உடனே கம்பன் சொன்னார், நான் ஸ்ரீரங்கத்திலேருந்து வரேன், அங்க இருக்க வைஷ்ணவாள்லாம் சொல்லிட்டா 3000 தீட்சிதர்களும் திரிசஹசிரம் 3000 பேர் ஒன்னா சேர்ந்து என் ராமாயணத்தை ஒத்துண்டாதான் இதுக்கு பிராதானியம் வரும். அதுக்கு அந்த தீட்சிதர் சொன்னார், என் வாழ்நாள்ல நாங்க 3000 பேர் ஒன்னா சேர்ந்ததே கிடையாது, நீர் என்ன 3000 பேர் ஒன்னா சேரணுங்கிறீர் இல்லையே, அவ சொல்லி அமிச்சாலே அதெல்லாம் நடக்காத காரியம் அப்பான்னு சொல்லிட்டார். ரொம்ப கம்பருக்கு வருத்தம். நேர நடராஜாவை போய் சேவிச்சார், கோவிந்தராஜாவை போய் சேவிச்சார், ரெண்டு பெருமாளையும் சேவிச்சுட்டு ஆஹா இந்த மாதிரி நடக்கிறதேன்னு சொல்லிட்டு இரவு வேளையில கிளம்பிடலாம், ஏன்னா 3000 பேர் சேர போறது இல்லைன்னு நினைச்சுட்டு ஊரை விட்டு கிளம்ப வேண்டிய இடம்.